கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. ஒரு செவ்வகத்துக்குள்ள இடதுபுறம் நோக்கி போகக்கூடிய ஒரு ஆரோ மார்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் அந்த செவ்வகம் 90 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திருப்பப்பட்டிருக்கு. அதுக்கு எதிர் திசையில வர்ற மாதிரி இன்னொரு ஆரோ மார்க் முனை எம்டியா இருக்கிற மாதிரி வரையப்பட்டிருக்கு. இந்த லாஜிக்கை அடுத்த படத்துக்கு கொண்டுட்டு போகணும். ஒரு செவ்வகத்துக்குள்ள மேல் நோக்கி கீழ் நோக்கிய இரண்டு ஆரோ மார்க்ஸ் போயிட்டு இருக்கு. அந்த செவ்வகம் 90 டிகிரி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல திருப்பணும். திருப்புனா ஷேட் பண்ணப்பட்ட ஆரோ மார்க் வலது பக்கம் திரும்பியும் ஷேட் பண்ணப்படாத ஆரோ மார்க் இடது பக்கம் திரும்பியும் இருக்கும். அதே நேரத்தில் மூணாவது ஆரோ மார்க் வரையணும். ஹரிசான்டலாக ஆரோ மார்க்ஸ் இருக்கணும், எதிரெதிர் திசைகளில் மூன்று ஆரோ மார்க்ஸும் இருக்கணும். இந்த லாஜிக்கோட என்ன படம் இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன்ஸில் ஆப்ஷன் டி இருக்கா? டியை டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை.